மொத்தம் இரண்டு டன் எடையுள்ள ஆயிரம் ஓடுகள் பத்து நிமிடங்களில் உடைத்து சிதறின. மாமல்லபுரத்தில் பத்து நிமிடங்களில் ஆயிரம் ஓடுகள் உடைத்து தற்காப்பு கலை வீரர் உலக சாதனை படைத்தார். உலக சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெறுகிறார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக மன்சூரியா குங்ஃபூ தற்காப்பு கலை பயிற்சி அளித்து வருபவர் டி பஞ்சா. இவர் தற்காப்பு கலை மட்டுமின்றி வால் சுற்றுதல், கத்தி சுற்றுதல், கம்பு சுற்றுதல் போன்ற தற்காப்பு கலை பயிற்சிகளும் அளித்து வருபவர் ஆவார். இந்நிலையில் தற்காப்பு கலை வீரர் பஞ்சா பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள், சுற்றுலா வழிகாட்டிகள், சிற்பிகள் முன்னிலையில் காந்தி ஜெயந்தி தினமான இன்று ஆயிரம் ஓடுகள் உடைத்து உலக சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்காக பரிந்துரை செய்யும் குழுவை சேர்ந்தவர்கள் சென்னை, புதுடெல்லியில் இருந்து மாமல்லபுரம் வந்திருந்தனர். ஆயிரம் ஓடுகள் உடைப்பதற்கு முன்னதாக தற்காப்பு கலை வீரர் பஞ்சாவுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு சான்றிதழ் பெறப்பட்டது. இச்சாதனை நடத்தும் குழுவினர் விதிமுறைகளை குறித்து அவரிடம் கையெழுத்து பெற்றனர். பிறகு மொத்தம் இரண்டு டன் எடையுள்ள பத்து ஓடுகள் அடுக்கப்பட்டு ஒரு வரிசைக்கு நூறு ஓடுகள் வீதம் பத்து வரிசையில் அடுக்கி வைக்கப்பட்ட ஆயிரம் ஓடுகளை பத்து நிமிடத்தில் தனது கைகளில் உடைத்து சாதனை படைத்தார். அப்போது கடைசி வரிசையில் உள்ள பத்து ஓடுகளை உடைத்து ஆயிரம் ஓடுகளை முழுவதுமாக கடந்து கொளுத்தும் வெயிலில் உலக சாதனை படைத்தபோது சுற்றி நின்ற பொதுமக்களும் தற்காப்பு கலை பயிற்சி மாணவர்களும் கரகோஷம் எழுப்பி மகிழ்ந்தனர். பின்னர் உலக சாதனை படைத்த அவருக்கு பலர் சால்வை அணிவித்தும் நினைவு பரிசுகள் வழங்கியும் பாராட்டினர். குறிப்பாக தங்கள் மாஸ்டர் உலக சாதனை படைத்து உடைத்த ஓடு சிதறல்களை எடுத்து பள்ளி சிறுவர்கள் அதனை எடுத்து விளையாட்டுத்தனமாக உடைத்து மகிழ்ந்ததை காண முடிந்தது. பத்து நிமிடத்தில் ஆயிரம் ஓடுகள் உடைத்து உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதுவரை உலகத்தில் யாரும் பத்து நிமிடத்தில் ஆயிரம் ஓடுகள் உடைத்ததில்லை என்றும் முதன் முறையாக தற்காப்பு கலை பயிற்சியாளர் பஞ்சா இச்சாதனையை நிகழ்த்தியுள்ளதாக கின்னஸ் ரெக்கார்டிற்கு பரிந்துரைக்கும் குழுவினர் தெரிவித்தனர்.
மாஸ்டர் ஹிங்ஷிஃபு ஆர் சேகர் அவர்களின் ஆசீர்வாதத்தோடும் எங்களின் Association of Manchuria Kung Fu India அதனுடைய தலைவர் அண்ணன் திரு கோதண்டபாணி அவர்களோடும் இணைந்து இந்த அவர்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்புமாக நண்பர்களின் ஆதரவோடு பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் இருக்கின்ற பயிற்சியாளர்களின் உதவியோடு இந்த நிகழ்ச்சி உலக சாதனை நிகழ்ச்சியை ஆயிரம் ஓடு உடைத்து செய்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் காந்தி ஜெயந்தி அன்று அகிம்சையை வலியுறுத்தி இந்த உலக சாதனையை செய்திருக்கேன் நான். இது உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே போய் நல்லபடியாக சேரணுன்ற என்னுடைய ஆசை. இந்த உலக சாதனை ஒரு நாள் கண்டிப்பா இன்னொருத்தர் முறியடிப்பார். அந்த முறியடிக்கிறது பார்த்து சொல்லும்போது நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த முறியடிப்பு யாரால இருந்தா நான் சந்தோஷப்படுவேன் சொல்லும்போது என்னுடைய மாணவர்களா இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதை நான் விரும்புகிற மாதிரி சொல்லும் பொழுது ஸோ இது என்னுடைய செய்தியாகவும் உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.